இந்திய ரயில்வேயின் புதிய ரயில்வே கால அட்டவணையானது வருகின்ற ஜனவரி 1ஆம் தேதி வெளியாக உள்ள நிலையில் ஒவ்வொரு ரயில்வே மண்டலங்களும் அதற்கான கால அட்டவணையை வெளியிட்டு வராங்க. அதன் அடிப்படையில் நமது அருகாமையில் இருக்கக்கூடிய தென்மேற்கு ரயில்வே மண்டலமானது தனது புதிய கால அட்டவணையை வெளியிட்டிருக்கின்றது. பெங்களூரிலிருந்து தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளுக்கு வரக்கூடிய ரயில்களின் நேரமானது மாற்றியமைக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டிலிருந்து மைசூர் செல்லக்கூடிய ஒரு ரயிலானது 50 நிமிடங்கள் முன்னதாகவே சென்று சேர உள்ளது. மேலும் தமிழ்நாட்டின் வழியாக செல்லக்கூடிய 2 ரயில்கள் இனிமேல் தாமதமாக தான் பெங்களூருக்கு சென்று சேர உள்ளது. இது போன்ற பல்வேறு அறிவிப்புகள் இந்த புதிய ரயில்வே கால அட்டவணையில் வெளியாகியுள்ளது. இன்றைய தினம் இதை பற்றி தான் ஒரு வீடியோ டீடைல்டாக பார்க்க போறோம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐகானில் போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒவ்வொரு ஆண்டும் புதிய ரயில்வே கால அட்டவணையானது அந்தந்த வருடங்களுக்கு ஏற்ப மாற்றி அமைக்கப்படும். அதன் அடிப்படையில் கடந்த ஜூலை மாதமே வெளியாக இருந்த 2024 புதிய ரயில்வே கால அட்டவணையானது 6 மாதங்களுக்கு தள்ளி வைக்கப்பட்டு வருகின்ற ஜனவரி 1ஆம் தேதி வெளியாக இருக்கின்றது. இதில் முக்கியமாக தற்போது பயணிகள் சிறப்பு ரயில்களாக இயங்கக்கூடிய சிறப்பு பேசஞ்சர் ரயில்கள் அனைத்துமே நிரந்தர பேசஞ்சர் ரயில்களாக மாற்றப்பட உள்ளது. அதாவது சிறப்பு ரயிலுக்கு வழங்கப்படும் 0 அப்படிங்கிற ரயில் எண்ணானது தூக்கப்பட்டு அதற்கு பதிலாக 5 6 7 அப்படிங்கிற இந்த ஏதோ ஒரு எண்களில் வந்து அந்த ரயில்களானது இயங்க இருக்கின்றது. தென்மேற்கு ரயில்வே மையத்தை பொறுத்த வரைக்கும் கர்நாடகாவை பேஸ் பண்ணியிருக்கிற ஒரு ரயில்வே ஜோன் ஹூப்ளியில தான் இதோட தலைமையகமானது இருக்கின்றது. குறிப்பாக கர்நாடக மாநிலத்தை மையமாக வைத்து அனைத்து ரயில்களும் இயங்குகின்றது. ஒரு சில ரயில்கள் மட்டும்தான் தமிழக பகுதிகளுக்கு வருகின்றது. முதலாவதாக தென்மேற்கு ரயில்வே சார்பாக தமிழ்நாட்டின் ஹொசூருக்கு புதிதாக அறிமுகப்படுத்தப்பட்ட மெமு ரயில் பற்றி இதுல குறிப்பிட்டிருக்கிறாங்க. ஒட்டுமொத்த தென்மேற்கு ரயில்வே மண்டலத்தை பொறுத்த வரைக்கும் 4 வந்தே பாரத் ரயில்கள் புதிதாக துவங்கப்பட்டுள்ளது. ஒரு பை வீக்லி ரயிலானது செகந்திராபாத்திலிருந்து வாஸ்கோடகாமாவிற்கு இந்த சவுத் வெஸ்டர்ன் ரயில்வே மண்டலத்தின் வழியாக செல்கின்றது. மேலும் யஷ்வந்த்பூரிலிருந்து பீதார் அப்படிங்கிற பகுதி வரைக்கும் ஒரு வாராந்திர ரயில் சேவை துவங்கப்பட்டுள்ளது. 3 பேர் ஆஃப் மெமு ரயில் சேவை துவங்கப்பட்டுள்ளது. அதுல ஒரு பேர் ஆஃப் மெமு ரயில் தான் நமது ஹொசூருக்கு வரக்கூடிய மெமு ரயில். செப்டம்பர் 28ஆம் தேதியிலிருந்து இந்த மெமு ரயிலானது தனது பயணத்தை துவங்கி இயங்கி வருவதாக குறிப்பிட்டிருக்கிறாங்க. 66563 66564 என்ற எண்ணில் இயங்குகின்றது. மேலும் தென்மேற்கு ரயில்வே மண்டலத்தின் சார்பாக நமது தமிழக பகுதியிலிருந்து செல்லக்கூடிய ரயில்கள் பிற பகுதிகளுக்கு நீட்டிக்கப்பட்டுள்ளது. சென்னை சென்ட்ரலில் இருந்து ஸ்ரீ சத்யசாய் பிரசாந்தி நிலையம் சென்ற வாராந்திர ரயிலானது தற்போது ஷிமோகா டவுன் வரை செல்கின்றது. வழித்தடம் மாற்றப்பட்டு பெங்களூரிலிருந்து ஷிமோகா டவுன் வரை நீட்டிக்கப்பட்டு இயக்கப்பட்டு வருவதாக குறிப்பிட்டிருக்கிறாங்க. ஜூலை 12ஆம் தேதியிலிருந்து இது நடைமுறைக்கு வந்துள்ளதாகவும் குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதே போலவே தென்மேற்கு ரயில்வே சார்பாக மைசூரிலிருந்து மயிலாடுதுறைக்கு தினசரி எக்ஸ்பிரஸ் ரயிலானது இயக்கப்பட்டு வருகின்றது. இந்த ரயிலானது மயிலாடுதுறையிலிருந்து கடலூர் வரை ஜூலை 19ஆம் தேதியிலிருந்து நீட்டிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதே போலவே தென்னிந்திய பகுதிகளிலேயே கொரோனா காலகட்டத்திற்கு பிறகு இந்த ஒரு வழித்தடத்தில் மட்டும்தான் லிங்க் எக்ஸ்பிரஸ் ரயில்களானது இயக்கப்பட்டு வந்தது. காச்சிகுடாவிலிருந்து எலகங்கா வரை இயக்கப்படும் தினசரி ரயிலில் இந்த ஒரு 2 லிங்க் எக்ஸ்பிரஸ் ரயில்களானது இயக்கப்பட்டு வந்தது. காச்சிகுடா வாஸ்கோடகாமா மற்றும் காச்சிகுடா ஹூப்ளி 2 லிங்க் ரயில்களாகும். கொரோனா காலகட்டத்திற்கு பிறகு தென்னிந்தியாவில் எங்குமே லிங்க் எக்ஸ்பிரஸ் ரயில்கள் கிடையாது, இந்த 2 வழித்தடங்களை தவிர.
நரசாப்பூர் ஹூப்ளி செல்லக்கூடிய ரயிலுடன் ஒரு கூடுதல் பெட்டிகளானது இந்த எலகங்கா எக்ஸ்பிரஸ் ரயிலுடன் கொண்டு வரப்பட்டு குண்டகளில் பிரிக்கப்பட்டு அந்த நரசாப்பூர் எக்ஸ்பிரஸ் ரயிலுடன் இணைக்கப்பட்டு ஹூப்ளிக்கு செல்லும். அதே போலவே வாரத்தில் 4 நாட்களுக்கு காச்சிகுடாவிலிருந்து எலகங்கா வரக்கூடிய அந்த ரயிலில் கூடுதலாக பெட்டிகள் இணைக்கப்பட்டு அந்த ரயில்கள் குண்டக்கலில் பிரிக்கப்பட்டு ஷாலிமாரிலிருந்து வாஸ்கோடகாமா வரை செல்லக்கூடிய அமராவதி எக்ஸ்பிரஸ் ரயிலில் இணைக்கப்பட்டு ஒரு லிங்க் எக்ஸ்பிரஸ் ரயில்களாக இயக்கப்பட்டு வந்தது. இந்த 2 லிங்க் எக்ஸ்பிரஸ் ரயில்களுமே தற்போது ரத்து செய்யப்பட்டு விட்டது. தற்போது திருப்பதி, ஹைதராபாத் மற்றும் வாஸ்கோடகாமா இடையே ஒரு வாராந்திர லிங்க் எக்ஸ்பிரஸ் மட்டும் இயக்கப்பட்டு வருகின்றது. செகந்திராபாத் வாஸ்கோடகாமா இடையே வாரம் இருமுறை ரயில் அறிமுகப்படுத்தப்பட்டதால் இந்த ஒரு லிங்க் எக்ஸ்பிரஸ் ரத்து செய்வதாக அப்போதே ரயில்வே சார்பாக அறிவிச்சிட்டாங்க. தற்போது நேரம் மாற்றப்பட்டுள்ள ரயில்கள் பற்றி பார்க்கலாம். Train number 66561 KSR Bengaluru Dharmapuri MEMU passenger வருகின்ற ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்து இந்த நேர மாற்றமானது நடைமுறைக்கு வருகின்றது. KSR பெங்களூரிலிருந்து இதுநாள் வரை மாலை 6:20 மணிக்கு புறப்பட்டுக் கொண்டிருந்த இந்த பயணிகள் ரயிலானது இனிமேல் 10 நிமிடங்கள் முன்னதாக 6:10 மணிக்கே புறப்பட உள்ளது. ஓசூரிலிருந்து 7:32 மணிக்கு புறப்பட்டுக் கொண்டிருந்த ரயில் இனி 7:21 மணிக்கே புறப்பட்டு தர்மபுரிக்கு 9:35 மணிக்கு வந்து சேர உள்ளது. தர்மபுரிக்கு வரும் நேரத்தில் எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இரண்டாவதாக train number 16520 KSR Bangalore Jolarpettai MEMU express. இது ஒரு எக்ஸ்பிரஸ் வகையிலான ரயிலாகும். KSR பெங்களூரிலிருந்து தினமும் மாலை 5:30 மணிக்கு புறப்படக்கூடிய இந்த மெமு ரயிலானது ஜோலார்பேட்டைக்கு 8:50 மணிக்கு வந்து கொண்டிருந்தது. இனிமேல் 8:50 மணிக்கு பதிலாக 9 மணிக்கு ஜோலார்பேட்டை வந்து சேரும் என குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதே போலவே train number 16235 Thoothukudi Mysore express. இந்த ரயிலானது இனிமேல் 50 நிமிடங்கள் முன்னதாகவே மைசூருக்கு சென்று சேர உள்ளது. அந்த ஸ்லாக் டைம் அப்படிங்கிற டைமிங் வந்து குறைச்சிருக்கிறாங்க. தர்மபுரி முதல் மைசூர் வரை இந்த ரயிலுக்கு முழுவதுமாக நேரம் மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது. வருகின்ற ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்து தர்மபுரியிலிருந்து 2:50 மணிக்கு புறப்பட்ட ரயில் 2:45 மணிக்கு புறப்பட உள்ளது. 5 நிமிடங்கள் முன்னதாக. ஹொசூரிலிருந்து 4:40 மணிக்கு பதிலாக 10 நிமிடங்கள் முன்னதாக 4:30 மணிக்கு புறப்பட உள்ளது. மேலும் KSR பெங்களூர்ல தான் ஒரு மிகப்பெரிய சேஞ்சஸ் பண்ணியிருக்கிறாங்க. இதனால் வரை காலை 7 மணிக்கு வந்து 7:15 மணிக்கு புறப்பட்டு கொண்டிருந்த ரயிலானது வருகின்ற ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்து காலை 6:05 மணிக்கு KSR Bangalore வந்துவிட்டு காலை 6:15 மணிக்கு KSR பெங்களூர்லேருந்து புறப்பட்டு சென்றுவிடும் என குறிப்பிட்டிருக்கிறாங்க. சுமார் ஒரு மணி நேரத்துக்கு முன்னதாகவே இனிமேல் KSR பெங்களூர்லேருந்து இந்த ரயில் புறப்பட்டுவிடும். மேலும் மைசூருக்கு காலை 10:20 மணிக்கு சென்று கொண்டிருந்த ரயில் இனி காலை 9:30 மணிக்கு சுமார் 50 நிமிடங்கள் முன்னதாகவே மைசூருக்கு சென்று சேர்ந்துவிடும் என குறிப்பிட்டிருக்கிறாங்க. இதன் மூலமாக பெங்களூருக்கு வெளியே காத்திருக்கக்கூடிய நேரமானது குறைக்கப்பட்டுள்ளது. தர்மபுரி ஹோசூர் வழியாக இயக்கப்படும் 3 எக்ஸ்பிரஸ் ரயில்களானது தாமதமாக தான் இனிமேல் பெங்களூருக்கு வர இருக்கின்றது. அதாவது வந்தடையும் நிலையங்கள்ல ஸ்லாக் டைம் அப்படிங்கிறது அதிகமாக வச்சிருப்பாங்க. அந்த அதிகமான ஸ்லாக் டைமிங்கை இன்னும் அதிகப்படுத்தி இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். முதலாவதாக train number 17236 Nagercoil SMVT Bangalore daily express. நாகர்கோவிலிருந்து தினமும் இரவு 7:15 மணிக்கு புறப்படக்கூடிய ரயில் மறுநாள் காலை 9 மணிக்கு SMVT Bangalore நிலையத்திற்கு வந்து கொண்டிருந்தது. வருகின்ற ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்து இந்த ரயில் காலை 9:50 மணிக்கு தான் SMVT பெங்களூருக்கு வரும் என குறிப்பிட்டிருக்கிறாங்க.
இடையில் உள்ள எந்த ரயில் நிலையங்களிலும் நேரமானது மாற்றி அமைக்கப்படவில்லை. வந்தடையும் நேரமானது மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது. இதன் மூலமாக இடையில் ஏற்படக்கூடிய தாமதத்தை கடைசி நிலையத்தில் ஈடுகட்ட முடியும். இரண்டாவதாக train number 12678 Ernakulam KSR Bengaluru intercity superfast express. எர்ணாகுளத்திலிருந்து தினமும் காலை 9:10 மணிக்கு புறப்படக்கூடிய இந்த ரயில் அன்றைய தினம் இரவு 7:50 மணிக்கு KSR Bengaluru ரயில் நிலையத்துக்கு வந்து கொண்டிருந்தது. இனிமேல் இந்த ரயிலானது KSR பெங்களூருக்கு இரவு 9 மணிக்கு தான் வந்தடையும் என குறிப்பிட்டிருக்கிறாங்க. இந்த ரயிலுக்கு டைமிங் என்னவோ 7:50 என்று போட்டிருந்தாலும் இந்த ரயிலானது 8:20 மணி வாக்கில் தான் KSR பெங்களூருக்கு வந்தடைகின்றது. இதன் மூலமாக கடைசி நிலையத்தில் உள்ள ஸ்லாக் நேரமானது குறைவாக உள்ளது. எனவே அந்த ஸ்லாக் நேரமானது தற்போது அதிகரிக்கப்பட்டுள்ளது. இரவு 9 மணிக்குள் அந்த ரயிலானது KSR பெங்களூருக்கு வந்துவிடும். மூன்றாவதாக train number 16530 Karaikal SMVT Bengaluru express. காரைக்காலிலிருந்து தினமும் காலை 4:50 மணிக்கு புறப்படக்கூடிய ரயில் அன்றைய தினம் இரவு 9:30 மணிக்கு SMVT பெங்களூருக்கு சென்று கொண்டிருந்தது. இனிமேல் 9:30 மணிக்கு பதிலாக 9:50 மணிக்கு SMVT Bengaluru செல்லும் என குறிப்பிட்டிருக்கிறாங்க. இடையில் உள்ள நிறுத்தங்களில் ஒரு சில நேர மாற்றம், அதாவது 1 நிமிடம் 2 நிமிடம் வாக்கிலிருந்து நேர மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இதே போலவே தென்மேற்கு ரயில்வே மண்டலத்தில் இயங்கும் பல்வேறு ரயில்களின் வேகமானது அதிகரிக்கப்பட்டுள்ளது. முதலாவதாக train number 12610 Mysore Chennai Central superfast express. இந்த ஒட்டுமொத்த வழித்தடத்தில் 15 நிமிடங்கள் வரை நேரமானது குறைக்கப்பட்டுள்ளது. இந்த ரயிலானது வருகின்ற மார்ச் 2ஆம் தேதியிலிருந்து சூப்பர் ஃபாஸ்ட் ரயிலிருந்து எக்ஸ்பிரஸ் ரயிலாக மாற்றப்பட உள்ளது. ட்ரெயின் நம்பர் 16552 என்ற எண்ணில் இயங்க உள்ளது. சூப்பர் ஃபாஸ்ட் ரயிலானது எக்ஸ்பிரஸ் ரயிலாக மாற்றப்படுகிறது. இரண்டாவதாக train number 12648 Coimbatore Hazrat Nizamuddin Kongu express. இந்த ரயிலோட வழித்தடத்தில் 10 நிமிடம் குறைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்திருக்கிறாங்க. மூன்றாவதாக ட்ரெயின் நம்பர் 22697 மற்றும் 17312 ஹூப்ளி சென்னை சென்ட்ரல் இயக்கப்படும் இரண்டு ரயில்கள். இந்த ரயில்களின் ஒட்டுமொத்த வழித்தடத்தில் 42 நிமிடங்கள் வரை குறைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்திருக்கிறாங்க. இதே போலவே KSR பெங்களூரிலிருந்து கோயம்புத்தூர் வரை இயக்கப்பட்டு வந்த உதய் எக்ஸ்பிரஸ் ரயிலானது வாரத்தில் 6 நாட்கள் மட்டுமே இயக்கப்பட்டு வந்தது. இந்த ரயிலானது தற்போது வாரத்தில் 6 நாட்களிலிருந்து 7 நாட்கள் இயங்கும் வகையில் மாற்றப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டிருக்கிறாங்க. இவ்வாறு பல்வேறு விதமான அறிவிப்புகள் இந்த புதிய ரயில்வே கால அட்டவணையில் உள்ளது. இது தென்மேற்கு ரயில்வேயின் கால அட்டவணை என்பதனால தமிழகத்திற்கு வரக்கூடிய ஒரு சில மாற்றங்கள் மட்டும் நாம் பார்த்திருப்போம். எனவே வருகின்ற ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்து தென்மேற்கு ரயில்வே மண்டலத்திற்குள் உள்ள இந்த பல்வேறு நிலையங்களில் பல்வேறு ரயில்களுக்கு நேரமானது மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது. அவை அனைத்தும் NTES அப்ளிகேஷனில் அப்டேட் செய்யப்படும். அது தொடர்பான அறிவிப்புகளை அவங்க வெளியிடுவாங்க. தெற்கு ரயில்வேக்கு எப்போது புதிய ரயில்வே கால அட்டவணை வெளியிடப்படுகின்றதோ அப்போது தொடர்பான தகவல்களை வெளியிடுகின்றேன். இந்த ஒரு வீடியோவில் தான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் நல்லா போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.